ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வளர்பிறை பஞ்சமி. இந்த ஒரு மந்திரத்தை 12 முறை சொல்லுங்கள், உங்கள் அனைத்து கஷ்டங்களும் வேரோடு நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன மந்திரம், எப்படி சொல்லணும், இதை சொல்வதனால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் நம்மளுக்கு பஞ்சமி அப்படிங்கிறது முழுமையாக இருக்கிறது. அதிகாலை நம்மளுக்கு அந்த பஞ்சமி திதி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிடுது. அதிகாலை 5:17 மணிக்கே நம்மளுக்கு பஞ்சமி திதி ஆரம்பித்து அன்றைய நாள் முழுவதுமே நம்மளுக்கு பஞ்சமி திதி இருக்கிறது. ஆக நம்ம ஞாயிற்றுக்கிழமை இரவு தாராளமாக நம்ம வழிபாடுகள் செய்யலாம். ஏன் நாம் வாராகி அம்மனை இரவு நேரத்தில் வழிபாடு செய்ய சொல்கிறோம் அப்படின்னா, வாராகி அம்மன் இரவு நேர தேவதை அப்படின்னு சொல்கிறாங்க. இரவு நேரம் செல்ல செல்ல வாராகி அன்னைக்கு சக்திகள் அதிகரிக்குமா. அப்போ நம்ம அந்த நேரத்தில் செய்யும்போது நம்மளுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதற்காக நாம் வழிபாடு செய்கிறோமோ அந்த வழிபாடு வந்து முழுமை பெறும், கை மேலே நம்மளுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் வீட்டில் வாராகி அன்னையினுடைய படம் இருக்குதுன்னா முழுவதுமாக சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து சிகப்பு நிற மலர்களால் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஏன்னா வாராகி அன்னைக்கு சிகப்பு நிறம் பிடித்தமான நிறம். அதனால் அந்த சிகப்பு நிறத்தில் நல்ல பூக்களை வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. இல்லைங்க எங்களுக்கு கிடைக்கல, மல்லிகை பூ தான் கிடச்சிது, செவ்வந்தி பூ தான் கிடச்சிது அப்படின்னா உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை கொண்டு நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு நெய்வேத்தியமாக பூமிக்கு அடியில் விளையக்கூடிய பொருட்களை தான் நாம் நெய்வேத்தியமாக வைக்கணும். வாராகி அன்னையினுடைய உருவமே பார்த்தீங்கன்னா மனித உடலும் பன்றியின் தலையும் கொண்ட உருவமாக இருக்கும். அந்த கொம்பை வச்சு தான் வாராகி அன்னை வந்து மண்ணில் அடியில் இருக்கிறத வந்து எடுத்து அதை வந்து உண்பார்களாம். அதனால் வேறு மண்ணுக்கு அடியில் விளையக்கூடிய அனைத்து பொருட்களுமே வாராகி அன்னைக்கு உகந்த ஒரு பொருள். உருளைக்கிழங்கு, குச்சிக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகைகளில் நீங்கள் இதெல்லாம் பண்ணிக்கலாம். பழம் அப்படின்னா மாதுளை பழம் வந்து வாராகி அன்னைக்கு பிடித்தமானது. மாதுளம் பழத்தை ஒரு பவுலில் உதுத்து அதில் வந்து தேன் வந்து கலந்து நீங்கள் அதையும் வந்து நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு சிறப்பான தீபம் ஏற்றுவது பார்த்தீங்கன்னா தேங்காய் தீபம் ஏற்றுவாங்க. நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றி என்ன பிரார்த்தனையை முன் வைக்கிறீங்களோ நிச்சயம் அது உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து நம்ம வீட்லையும் ஏற்றலாம், கோவில்லையும் ஏற்றலாம். ஒரு சில பரிகார தீபங்கள் வந்து வீட்டில் ஏற்றக்கூடாது. அதை நான் தெளிவாகவே சொல்லிடுவேன் அந்த தீபம் ஏற்றும் போதேவும். இதை வீட்டில் ஏற்றலாமா இல்லை கோவில்களில் தான் ஏற்றணுமா அப்படிங்கிறத. இந்த தேங்காய் தீபம் நீங்கள் வீட்லேயே ஏற்றலாம், தாராளமாக ஏற்றலாம், எந்த ஒரு தப்பும் கிடையாது. ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வாழை இலை எடுத்துக்கோங்க. அதற்கு மேலே ஒரு 2 கைப்பிடி பச்சரிசி போட்டு அதை நல்லா பரப்பிட்டு அதற்கு மேலே கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த தேங்காயை இரண்டாக உடைத்துட்டு அதில் வந்து ஒத்தைப்படையில் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி சிகப்பு நிற திரியால் நீங்கள் தீபம் போட வேண்டும். அதுதான் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். சிகப்பு நிற திரியை பயன்படுத்தி நீங்கள் வச்சுக்கணும். எங்களுக்கு சிகப்பு நிற திரி கிடைக்கல அப்படின்னா குங்குமத்தில் கூட நீங்கள் நினச்சி அதை காய வச்சு அதை கூட நீங்கள் அந்த திரியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பயன்படுத்தி இந்த தீபமும் ஏற்றிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து 12 முறை நீங்கள் சொல்ல வேண்டும். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஐம் க்ளம் பஞ்சமியை நமக, ஓம் ஐம் க்ளௌம் பஞ்சமியை நமக, ஓம் ஐம் க்ளௌம் பஞ்சமியை நமக. இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த மந்திரத்தை வந்து நான் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை வந்து நம்ம 12 முறை சொல்லணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் கவுண்டிங்காக பூக்கள், கற்கண்டு ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு ஜபமாலை இருக்குது அப்படின்னா கூட அதையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மிகவுமே சிறப்பான ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம்னே நாம சொல்லலாம். நீங்கள் இந்த பஞ்சமி திதி அன்று வாராகி அன்னை இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யும் போது உங்களுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் ஏற்படும். எப்பொழுதுமே தேய்பிறை வழிபாடு நாம எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி வளர்பிறை பஞ்சமி வழிபாடும் நிச்சயம் செய்யணும். நம்ம கஷ்டங்கள் தேயவும் நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படவும் நம்ம வந்து வளர்பிறை பஞ்சமியை நம்ம வழிபாடு செய்யணும். கஷ்டங்கள் தீர்வதற்கு தேய்பிறை பஞ்சமியும் வாழ்க்கையில முன்னேறுவதற்கு வளர்பிறை பஞ்சமியும் நாம கண்டிப்பாக வழிபாடு செய்ய வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வழிபாடுகள் செய்யும் போது வீட்டில் நீங்கள் அசைவம் சமைக்கவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது. நான் சாப்பிட்லங்க, வீட்டில் செஞ்சு வச்சுட்டு மற்றவங்க தான் சாப்பிட்டாங்க, நான் சாப்பிடல, நான் அந்த வழிபாடை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஏன்னா வாராகி அன்னைக்கு அசைவம் சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நீங்கள் அசைவம் சாப்பிட்டீங்கன்னா அப்படியே இந்த பூஜையை ஸ்கிப் பண்ணிருங்க. நீங்கள் வரக்கூடிய பஞ்சமி திதியில இந்த வழிபாட்டை நீங்கள் தாராளமாக செய்யலாம். நிச்சயம் கைமேல பலன் தரக்கூடிய இன்றைய கலியுக கடவுளாக நாம பார்க்கக்கூடியவள் வாராகி அன்னை. வாராகி அன்னையை நினைத்து நாம என்ன மந்திர ஜபங்கள் பண்றோம், பரிகாரங்கள் பண்றோம், வழிபாடுகள் செய்யறோம், பூஜைகள் செய்யறோம், எத்தனை செய்தாலும் அவளுக்கு பிடித்தது முழுமையான நம்பிக்கையும் அன்போடு நாம செய்யக்கூடிய பக்தியும் தான். இது இரண்டும் கிடைத்து விட்டால் வாராகி அன்னை நம்மளுடைய வேண்டுதலை செவிசாய்த்து கேட்டு நிச்சயம் நம்ம கேட்டதை வாராகி அன்னை தட்டாமல் கொடுப்பாள் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்பிக்கையோட செய்யுங்க. வாராகி அன்னையினுடைய பரிபூரண அருளை பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.